வணக்கம். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல்லிருந்து வாடிப்பட்டி போகிற வழியில் பார்த்தீங்கன்னா பதினெட்டு சித்தர் பீடம் அமைஞ்சிருக்கு. அங்கே தான் நம்ம வந்திருக்கோம். பதினெட்டு சித்தர்களும் ஒரே வடிவில் அமைஞ்சிருக்காங்க. பதினெட்டு சித்தர்களும் பதினெட்டு பட்டையுடன் கூடிய ஏகலிங்க வடிவம். பூசை முறை ஒவ்வொரு முனிவருக்கும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பதினெட்டு சித்தர்களுக்கும் பூசை முறைகள் வந்து இருக்குது. இங்கே அகத்திய சித்தாய நம, சட்டைமுனி சித்தாய நம, புனாகீச சித்தாய நம, வாசமுனி சித்தாய நம, நந்தி சித்தாய நம, கோரக்க சித்தாய நம, ரோமரிஷி சித்தாய நம, இடைக்காட சித்தாய நம, மச்சமுனி சித்தாய நம, போக சித்தாய நம, திருமூல சித்தாய நம, சுந்தரானந்த சித்தாய நம, கூர்மமுனி சித்தாய நம, கூன்கண்ண சித்தாய நம, கைலாசநாத சித்தாய நம, பிரம்மமுனி சித்தாய நம, கமலமுனி சித்தாய நம, கொங்கண சித்தாய நம, கருவூரார் சித்தாய நம, ராமதேவ சித்தாய நம, தேரைய சித்தாய நம, கபில சித்தாய நம. இப்படி பூசை முறைகளில் வந்து பதினெட்டு சித்தர்களுக்கும் நம்ம இங்கே வழிபாடு பண்ணுறோம். இங்கே மொதல் பார்த்தீங்கன்னா இங்கே கருப்பண சுவாமி காவல் தெய்வமாக அருவுருவமாக இருக்கார். யாகசாலை. அடுத்து பதினெட்டு சித்தர்கள் வந்து இங்கே இருக்காங்க. இது பார்த்திங்கன்னா அன்னதான மண்டபம். பௌர்ணமி அன்னைக்கு மிக சிறப்பாக நடைபெறும். பதினெட்டு சித்தர்களும் ஒரே லிங்க வடிவத்தில் அமைஞ்சிருக்காங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா பதினெட்டு தூண்கள் இருக்குது. ஒவ்வொரு சித்தர்களுக்கும் ஒவ்வொரு தூண்கள் வீதம் பதினெட்டு தூண்கள் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தீங்கன்னா கோவிலில் பார்த்தீங்கன்னா ஒரு பலிபீடம் பார்த்துருப்பீங்க. அதே வடிவில் இது வந்து லிங்கம். லிங்க வடிவில் பதினெட்டு பட்டையுடன் கூடிய பதினெட்டு சித்தர்கள் ஒரே இடத்தில் அமைஞ்சிருக்காங்க. இவருக்கு பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ, மறிக்கொழுந்து இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அடுத்து செம்பருத்தி பூ, இதெல்லாம் வச்சு வழிபட்டுருக்காங்க ஃபுல்லாக. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, பதினெட்டு சித்தர்களை போற்றி. நமச்சிவாய நம நமச்சிவாய நமச்சிவாய. இங்கே வேலை பார்க்குறீங்களாம்மா?
ஆமாம் சாமி.
இங்கே எவ எவ்வளோ நாள் இருக்கீங்க இந்த ஊர்?
ஒரு வருஷம் மூணு மாதம் ஆகுது.
ஒரு வருஷமாக இங்கே தான் வேலை பார்க்குறீங்க. இங்கே பௌர்ணமி அன்னைக்கு நல்லா பூஜை இங்கே வந்து சிறப்பாக நல்லா பூஜைகள் வந்து சிறப்பாக நடைபெறும்.
ம். ம். ஆமாம்.
பதினெட்டு சித்தர்களுக்கு வேறு என்னென்ன விசேஷங்கள் இருக்குது இங்கே?
பதினெட்டு சித்தர்களுக்கு பழம் பழங்க என்னென்ன பழம், குருநந்தி பழம், ஆப்பிள் பழம், மாதுளம் பழம், சந்தனம், சந்தனம், குங்குமம், துண்ணூறு, என்னென்ன அவசியம், இளநீ, என்னென்ன தேன் அவசியம், பால் அவசியம், தயிர் அவசியம்.
ம். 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 அவருக்கு பூ வந்து க என்னென்ன பூ பிடிக்கும்? அதான் மறிக்கொழுந்து, மல்லிகைப்பூ இதெல்லாம் வச்சுருப்பேன்.
அது வந்து அவ நம்ம அது பிடிக்குன்னு சொல்ல முடியாது.
ஆ. ஆ.
பூக்களை நம்ம விலைக்கு வாங்குகிறோம்.
ம். நம்மளால் முடிஞ்ச அளவு எ எல்லா எல்லா பூவும்.
நம்ம முடிஞ்ச அளவில் அவங்க கொண்டு வந்து கொடுக்குறத வச்சு நம்ம வேணாம்னு சொல்லாமல் கனகாம்பரம் ஒன்று மட்டும் போட மாட்டோம்.
ஆ. ஆ. ம். ம். ம்.
மித்த எல்லா பூவும் போட்டு சாமி.
இப்போ இங்கே இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம கோபநாத சுவாமி கோயில் பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே ஒட்டன்சத்திரம் போகிற வழியில் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து பூசாரியே சொல்லுவார் என்னென்னா, இந்த இந்த கதம்பம் இந்த செண்டு மல்லியெல்லாம் வந்து கிருஷ்ணருக்கு ஆகாது அப்படின்ட்டுவாங்க.
ம். ம்.
போயிருக்கேன், அங்கேயும் போயிருக்கேன். செண்டு மல்லி இதெல்லாம் ஆகாது அப்படின்வாங்க.
ம்.
அந்த மாதிரி இது தெரிஞ்சுன்னா மக்கள் வந்து தெரிஞ்சுக்கிறாங்க, நம்ம இந்த சாமிக்கு இந்த பூ பிடிக்கும் அப்படின்ற மாதிரி புரிஞ்சுக்குவாங்க.
ம். மல்லிகைப்பூ, முல்லைப்பூ.
ஆ, அதனால வாசனை உள்ள நல்ல பூவு அந்த மாதிரியெல்லாம் நம்ம கொண்டு வந்து கு
ம். ம். மல்லிகைப்பூ, முல்லைப்பூ, ஜாதி மல்லி, இந்த ரோஸு, அது என்னென்ன இருக்கோ இந்த கனகாம்பரத்தை மட்டும் விட்டுட்டு.
ம். ம். உங்கள் பேர் சொல்லுங்கம்மா.
என் பேர் வசந்தி.
வசந்தி. நீங்கள் உள்ளூருங்களா?
இந்த வாடிப்பட்டி.
வாடிப்பட்டி. இங்கே வந்து இப்போ காலையில் எத்தனை மணிக்கு?
வேலை வந்து காலையில் வந்து சாயங்காலம் போயிடுவேன். காலைல எட்டு மணிக்கு வருவேன்.
எட்டு மணிக்கு வருவீங்க, சாயங்காலம் ஆறு மணிக்கு.
ஆறு மணிக்கு.
இப்போ இது வரைக்கும் இப்போ நீங்கள் பராமரிப்பு நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ம்.
இது வந்து ஐயா அவர் வந்து மருத்துவர் வந்து நிர்வாகம் பண்ணிக்கிட்டு இருக்காரு.
ஆமாம், அவர் நிர்வாகம் பண்ணுறாரு.
ஆ.
இப்போ அவர் கூட வெளியில் ஊருக்கு போயிட்டார். நான் தான் இருந்து பார்த்துக்கிறேன்.
ம். சரிங்க.
செய்து மென்மேலும் வளர நம்ம சேனல் வழியாக வாழ்த்துக்கள் பண்ணிடுறோம்.
ம்.
பதினெட்டு சித்தர்கள் வந்து மக்களுக்கு நல்லா அருளாக பண்ணி நல்ல மழை நீர் பெஞ்சு உலக நல்லா செழிப்போட நல்லா வச்சுருக்கணும்.
ம். சம்பங்கி பழம் எல்லாமே போடுவோம்.
பதினெட்டு சித்தர்கள் வந்து ஊருக்கு நல்லபடியாக நல்லா மழை பொழிஞ்சு விவ விவசாயமெல்லாம் நல்லா செழிப்பாக வளரணும்.
ம்.
இன்றைக்கி திருச்செந்த திருப்பரங்குன்ற கும்பாபிஷேகம், அதுக்கும் போகிறோம்.
ம்.
போய் வீடியோஸ் எல்லாம் எடுத்து போடுவோம், லைவில் போட்டு விடுவோம்.
ம்.
நன்றி, வணக்கம். இப்போ நீங்கள் இங்கே வரணுங்க அப்படின்னா வாடிப்பட்டியிலேருந்தும் வரலாம்.
ம்.
நம்ம திண்டுக்கல்லேருந்து அம்மாயநாயக்கனூர் அந்த ஃபஸ்ட்டு டோல்கேட்டு அதை தாண்டி வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா முன்னாடியே என்ட்ரன்ஸில் ரோட்டு மேலேயே போர்டு இருக்கும்.
ஹலோ.
அந்த போர்டில் பார்த்தீங்கன்னா பதினெட்டு சித்தர் பீடம்னு சொல்லி எழுதியிருப்பாங்க. அதுலேருந்து உள்ள ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் உள்ளே வந்தீங்கன்னா இந்த இடம் வந்து இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா அமல் நல்லா இயற்கை சூழ்ந்த நிலையில் அமைதியாக நல்லா ரம்மியமாக அழ இருக்குது. இறைவனை தரிசிச்சுட்டு செல்லலாம். நன்றி. என்றும் உங்கள் Megha Sundar YouTube சேனல்.